அந்த சின்னச்சாமி 3 மாசமா வட்டி காசு குடுக்காம தவணையை சொல்லி டேக்கா விட்டுட்டே இருக்கான். அவன் குடுமிய புடிச்சாவது வட்டி காசை வாங்கிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, அந்த பே மோசமான பே. உன் அழக பூரா பாத்துட்டு அப்படியே பாப்பான். போனமா வசூல் பண்ணமா வந்தமானு இருக்கணும்.
நீ போற வர பொம்பளைங்களை பாக்காம மோர வித்து காசாக்கு, ஓசில ஊத்தி குடுத்துறாத.
என் தங்கம்,
இதுக்கு ஒண்ணு குறைச்சல்ல.
இங்க பாரு, நீ போயிட்டு டக்குன்னு வா. கடையை பொட்டு அடைச்சிட்டு டக்குன்னு வீட்டுக்கு போயிருவோம்.
நீ முதல்ல மோர வித்து காசாக்கு, அப்புறம் பாக்கலாம்.
சரி சரி, போயிட்டு வா. புளிச்சு இந்த நாத்து ஆறுத ஏன் வாங்க போறான்?
என்ன இது,
என் பொண்டாட்டி தெரிய கொல்ல போறான் பாரு. என்ன செஞ்சு தெரியல.
எங்க போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு இது?
இந்த பேய் என்ன தேடுதான்? இல்ல அழகு, இல்ல அங்க இருந்து தூக்குதே.
போயா அங்கிட்ட.
இல்ல மோர் சாப்பிட்டியா?
நானே காசை கணம் தேடிட்டு இருக்கேன், பீரக்குடி மோரக்குடின்னு. வேலைய பாரியா.
இல்ல எவ்வளவு போட்ட?
கிடைச்சா எடுத்து வச்சுக்குவா. ஐ அஸ்கு புஸ்கு.
இல்ல இதாண்டு பாரு.
அதாயா யோ யோ குடியா குடியா யோ குடியா குடியா.
இல்ல உள்ள போட்டு எப்படி எடுக்க போற?
அப்ப நானே கையை விட்டு எடுத்துக்கிறேன்.
இல்ல என்ன கையை விட்ட? இல்ல என்ன அந்த கையை விட்ட?
இந்த கையை விட்டு எடுத்துக்கிறேன்.
தூக்கல தூக்கல, நான் தேட போறேன். ஐயோ என்ன பண்ண கையோ?
ஐ என் காசு கிடைச்சிருச்சு, என் காசு கிடைச்சிருச்சு.
ஐயோ மோர் பண்ணி உடைச்சான். நில்ல நில்ல,
ஐ என் காசு என் காசு என் காசு என் காசு கிடைச்சிருச்சு.
விளங்க பண்ணலாம். அதோட நீ நாதா போயிடலாம். அட நாதாரிக்கு பிறந்த நாதாரி, புது பானையை உடைச்சு விட்டான் ஐயா.
டேய் தண்டீர எந்திரா, ஏதோ சத்தம் கேக்குதுடா.
என்னடா இப்பதானே சொன்னேன், ஏன்டா எழுப்புன?
ஏதோ சத்தம் கேக்குதுடா.
நான் ஆயா முத்தம் கொடுக்கறதுக்குள்ள எழுப்பிட்டியாடா?
என்னது முத்தம்மா?
என்கிட்ட வேலையை காட்டியா?
அங்க பாரு, ஐயோ ஏதோ எந்திரிக்கடா பாவிங்களா.
ஏதோ சத்தம் கேக்குது, எந்திரிங்கடா எந்திரிங்கடா
பேய்களை பார்த்திருப்பேன்.
குடுகுடுப்புக்காரன்.
தாய்
பேய் மாதிரி இருக்கான். குடுகுடுப்பக்காரன், பேசாம இருங்க.
டேய் இவனை பார்க்க கூடாதுன்னு எங்க ஆயா சொல்லிருக்கடா. படுங்கடா, அட படுங்கடான்னா
நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்டா. இப்படி சொல்லி தாண்டா ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவனை நம்ம நேர்ல சந்திக்கிறோம். வாங்கடா போலாம்.
நமக்கு என்ன இந்த விபரீத விளையாட்டெல்லாம்?
ஏய் மெதுவா போங்கடா.
அட பாவிங்களா.
நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. ஜக்கம்மா குறி சொல்ற கேட்டுக்க. மண்ணால இடைஞ்சல் இல்ல, மனையால இடைஞ்சல் இல்ல, சொந்தத்தால சோறு இல்ல, பந்தத்தால பால் இல்ல, பூவாட போட்ட பொண்ணால இன்னைக்கு உன் குடும்பமே வாழ்ந்துகிட்டு இருக்குதம்மா. உன் வீட்டு சனி மூலையில அங்காளியோ பங்காளியோ ஏவல் ஒண்ணு வச்சிருக்கா. இது சக்கம்மா சொல்ற சத்திய வாக்கம்மா. இது ஜக்கம்மா ஜக்கம்மா ஜக்கம்மா. இந்த வீட்டு அரசருக்கு குறி ஒண்ணு சொல்ல போறேன், கவனமா கேட்டுக்கம்மா, கவனமா கேட்டுக்கம்மா.
உன் வீடுடா.
சொந்தத்தால பொண்ணு இருக்கு நினைச்சிருக்கு அரசர் ஒண்ணு, அந்த பொண்ணு கூடு விட்டு கூடு பாய்தம்மா. இதனால சொந்தமும் பிரிய போகுதம்மா, பிரிய போகுதம்மா, பிரிய போகுதம்மா.
அங்க சுத்தி இங்க சுத்தி உனக்கே வச்சாம்பாடுறா ஆப்பு.
ஜக்கம்மா சொல்ற வாக்கு சத்தியமான வாக்கம்மா, கேட்டு அறிஞ்சுக்க.
பங்காளி, இன்னைக்கு அவனை விடக்கூடாதுடா. இன்னைக்கு அவனுக்கு பாலை ஊத்திருவோம்டா.
சரி வாங்கடா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா காப்பாத்துவா. சைத்தானே அப்பால ஓடிப்போ. சைத்தானே ஜக்கம்மா காப்பாத்து, ஜக்கம்மா. சைத்தான் அம்மா ஜக்கம்மா காப்பாத்தம்மா, காப்பாத்து. ஐயோ, ரெண்டு சைத்தான் சேர்ந்து வருதே. எம்மா, எம்மா ஜக்கம்மா, உன் பிள்ளைய காப்பாத்துமா, உன் பிள்ளைய காப்பாத்து. ஐயோ அம்மா, காப்பாத்துமா, ஜக்கம்மா, ஜக்கம்மா. ஐயோ, ஐயோ, ஐயோ. ஆஹா, சைத்தான் விசில் அடிக்குதே. இது என்ன சைத்தானா இல்ல காட்டேரியா? ஒரு மண்ணாங்கட்டியும் புரியலையே.
இந்த ஊர்ல தண்ணீர்ல வர பயமா இருக்கப்பா. எல்லாம் திருடு பசங்களும். எங்க யாரும் இல்லப்பா. சூப்பர் இடம், யாரும் வரமாட்டா கடவுளே. எல்லாம் டூப்ளிகேட் தான் இருக்கு. என்ன பண்றது, குடிச்சுதான் ஆகணும். எல்லாம் தலை விதி.
உலகம் பிறந்தது ஓடும் நதிகள் எனக்காக. நான் புதையில பார்க்கலன்னு நினைக்காத.
ரொம்ப நாளைச்சு சரக்கு அப்பா.
சரி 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 ஐயா, நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர். நல்லவர் மட்டும் இல்லைங்க, வல்லவரும் நீங்க தான், வள்ளலும் நீங்க தான், கடவுளும் நீங்க தான்.
கடவுளா? ஐயோ
தலைவா, உங்க முகம் இருக்குதே முகம், அது தங்கம் மாதிரி தக தகன்னு மின்னுது தலைவா.
தங்கமா? என்னடா முத்தும் குடுக்கறா?
தலைவா, உங்க கை இருக்குது கை, அது எங்க உடம்பு மேல பட்டா நோய் நொடி ஒண்ணுமே வராது தலைவா.
பட்டா அப்படியா?
உங்க குரல் இருக்குது குரல், அந்த குரலுக்கு அடடடடட மயங்காத மக்களே கிடையாது
அது சரி
தலைவா. இப்ப மட்டும் நீ என்கிட்ட பேசல, பேசுவ தலைவா, பேசுவ. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஐயோ,
அந்த இடத்துலயே உன் கண்ணு முன்னாடி தலைய முட்டி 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 செத்துருவ தலைவா.
ஐயா, நீ யாரு பெத்து புள்ளையோ? நீ என்ன பத்தி பெருமை சொல்ற? உங்க மூஞ்சி காட்டுறா, இந்த அண்ணனுக்கு காட்டுறா.
வெளியே வா தலைவா, வா தலைவா, வந்துரு தலைவா.
வர வர. ஏய் தம்பி, அண்ணன் வந்துட்டாரு பாரு.
என் பக்கத்துல இருந்தாலே போதும், சொத்து சுகம் எதுவும் வேணாம் வேணாம்.
ஓ அடடட, டேய், உங்க பக்கத்துல இருக்கு திரு பாரு.
கடவுள் செய்த பாவம் இங்கு காணும் துன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட.
ஏய் நில்றா தம்பி.
ஏ யாரண்ணே?
நாயரா நீதானே தலவா தலவா சொல்ற.
நீதானா? உன்னை யாரா தலைவன் சொல்ற?
டேய் என்னடா அடிக்கிறா?
டேய் ஏய் கட்ட ஒட்ட ஏய் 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 யாரு
டேய் போடா, யாரு கிட்டுறா? நீ போதையில இருக்கு, நான் போதையில இருக்கு. என்ன கொலைக்காரனாக்காதீங்க.
நான் நல்லாளுக்கு நல்லாலே, கெட்டாளுக்கு கெட்டாலே. டேய் குத்துறா, குத்தி கொலை பண்றா, ஓடுறா ஓடுறா.
வாடா, ஒண்டி கொண்டி வாடா.
நீ யாரா குறுக்கல?
வாடா, அவனே அடிக்கிற
நீ யாரா?
யாரா நீங்க?
என்கிட்ட வாடா, ஆம்பளை.
ஏன்டா அடிக்கிறீங்க?
நில்றா, எங்கடா போற? விட மாட்டேன். ஐயோ தெய்வமே, இவ்வளவு நேரம் நம்ம கடவுளை கிட்ட பேசுறியா? நான் புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கல.
நம்ம தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர்.
நம்ம தலைவர், புரட்சி தலைவர்.
நாசமா போக, நல்லாவே இருக்க மாட்டீங்கடா.
தம்பி, அண்ணனை வந்துச்சுக்கடா.
நீங்க விலகவே மாட்டீங்கடா, அழிஞ்சு போயிடுங்கடா, மண்ணோடு மண்ணாயிடுவீங்கடா.
அண்ணனே தம்பி, அண்ணனை வந்துச்சுக்காடா.
உங்க பகுமானத்துக்கு அளவே இல்லாம போச்சுடா.
நான் தெரியாம உன்னை அடிச்சுட்டா தெய்வமே.
நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. உங்க போதைக்கு அந்த ஊருக்கு.
ஐயோ துட்டு இல்ல, பரவாயில்லப்பா.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து
வாசனை தூக்குது. ஆஹா,
யோ, யார் அது?
விடாதே,
என்னய்யா திருட வந்தியா?
வறுமை நிலைக்கு பயந்து விடாதே,
ஒண்ணு இல்ல, சும்மா
ஆளையும் மூஞ்சியும் பாரு.
திறமை இருக்கு மறந்து விடாதே,
சும்மா.
என்னது தொடப்பக்கட்ட பிஞ்சு பயிரம் பிஞ்சு யாருகிட்ட?
திருடாதே.
தப்பா நினைக்காத, போண்டாதான் கேட்டா.
அதான பார்த்தேன்.
அதாம்மா.
அது சரி, காசு இருக்கா சொல்லியா?
லேதம்மா.
வந்துடுறானுங்க வேலை வெட்டி இல்லாம ஓசில திங்கிறதுக்கு.
ஏம்மா திட்டுற?
யோ, காசு இல்ல போயா.
அடடடடே, என்ன மாமா டீ கடைக்கு வந்து டீ சாப்பிடாம போயிட்டு இருக்க? வாயா மாமா, வாயா மாமா.
மாப்பிள்ள வாடா, மாப்பிள்ள வாங்க வாங்க,
வெட்டு வெட்டுறான்டா, போய் உட்கார்றா சப்ப.
ஒரு 4 டீ போடுக்கா சூடா.
சீக்கிரம் போடம்மா.
மாமா நம்ம மாமா வச்ச.
என்ன சண்டியர டீ போடணுமாக்க? ஆளு குறையிற மாதிரி இருக்கு.
ஏய் சும்மா தொண தொண பேசிட்டு இருக்காம டீய போடு. வா, போண்டா எடுத்து குடுப்பா, எல்லாத்துக்கும் குடுப்பா.
டேய் சீக்கிரம் வாங்குடா.
இல்ல வரும்டா, அவசரப்படாத.
ஏன்னா இப்படி அடிச்சுட்டு சாப்பிடுறீங்க? மெதுவா சாப்பிடுங்க, திக்கிக்கு போது. மாமா தான் இருக்காருல்ல, அவர் பார்த்து பாரு.
டேய் டீ குடுக்கறா.
மச்சி டீ சூப்பர்ரா.
பேஸ் பேஸ்.
இந்தடா இன்னொரு டீ சொல்றா.
இந்தடா குடுறா குடுறா.
மாப்பிள அப்பா மாப்பிள
ஆமா நமக்கு தான் எவ்வளவு இருந்தாலும் பத்தாது.
யோ, 110 ரூபா ஆச்சியா,
போண்டா ஒண்ணு வாங்குடா.
இந்தடா,
போய் காசை வாங்கு.
டேய் வாங்கடா வாங்கடா சீக்கிரம்.
சரி,
வாடா வாடா வாடா.
வயிறு கும்முன்னு இருக்கப்பா.
காசு குடியா.
கையேடுறா. ஆஹா, ஆப்பு வச்சுட்டாங்களே பெருமாளே. இவரு பாக்குறதே சரியில்லே பெருமாளே.
ஏய் மொட்டை, காசு குடுறா.
ஓடுற மாதிரியா? புடியா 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 அவன.
நில்றா, காசு விட்டு போடா. நில்றா, பிடிங்க அவனை, பிடிங்க அவனை. ஏய்
இது ஒண்ணுதான் மிச்சம். போண்டா சாப்பிடலாம் அவரு வந்தா என்ன போண்டா ஆகிட்டாரு. ஐயோ.